ரவுடிகளின் லிஸ்ட் ரெடி, அலறவிடும் தமிழக டிஜிபி. என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எதற்கு நடவடிக்கைகள் அப்படிங்கிறதையும் வீடியோல பார்க்க போறோம். சமீப காலமாகவே குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிக அளவுக்கு கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள், சாதிய ரீதியிலான வன்முறைகள், தாக்குதல்கள் அதிகம் இருக்கு. இந்த நிலையில தான் திருநெல்வேலி காவல் சரகத்தை சேர்ந்த ஐஜிக்கள், டிஜிக்கள் மற்றும் 4 மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க சிறப்பு காவல் பிரிவு அதிகாரிகளோட இந்த ஆலோசனை கூட்டம் நேற்று நடந்திருக்கு. அதை தொடர்ந்து இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துல dgp shankar jwal அதிரடியான பல்வேறு கேள்விகளையும் ஆலோசனைகளையும் மேற்கொண்டிருக்காரு. அந்த வகையில திருநெல்வேலி சரகத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள்ல விசாரிக்கப்படுற முக்கியமான வழக்குகளுடைய தன்மை குறித்தும் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு லிஸ்ட் போட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அந்த காவல் கண்காணிப்பாளர்கள் கிட்ட கேட்டிருக்காரு. குறிப்பா நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்ல சாதி ரீதியிலாக நடைபெற்று வரக்கூடிய கொலை சம்பவங்கள், அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, யார் யார் மேல என்ன கேஸ் போடப்பட்டிருக்கு, என்ன வழக்கு நிலுவையில இருக்கு, அது தொடர்பாக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எஃப்ஐஆர் யார் மீது போடப்பட்டிருக்கு, அதனுடைய தண்டனை விவரங்கள் என்ன, அவர்கள் அடுத்து இது போல நடக்காம இருப்பதற்கான நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு, கேட்டும் தெரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. தமிழகத்துல சாதி வன்கொடுமைகள் அதிகம் கடைபிடிக்கப்படும் மாவட்டங்கள்ல திருநெல்வேலி 2வது இடத்துல இருப்பதாக சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிய வந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல பள்ளி மாணவர்களிடையே ஜாதிய ரீதியா பல்வேறு மோதல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. குறிப்பா கடந்த வருஷம் நாங்குநேரியில சின்னத்துறை அப்படிங்கிற மாணவர் வீடு புகுந்து வெட்டப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து தற்போது வரை அடுத்தடுத்து பல்வேறு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு அந்தந்த காவல் கண்காணிப்பாளர்களை பிடிச்சி லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. மாணவர்கள் கிட்ட இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, பண்ணல அப்படின்னா ஏன் பண்ணல, அதே போல பள்ளிகள்ல சாதிய வன்கொடுமையை கடைபிடிக்காமல் தடுக்கிறதுக்கு சில ஆலோசனைகளையும் dgp shankar jwal அவர்களுக்கு வழங்கியதாக கூறப்படுகிறது. இதையெல்லாம் முடிச்சிட்டு தான் ரவுடிகளுடைய லிஸ்டுக்கு டிஜிபி வந்திருக்காரு. குறிப்பா நெல்லையில் இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய லிஸ்ட், அதே போல தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய லிஸ்ட் எனக்கு ரொம்ப சீக்கிரம் வந்திருக்கணும், அவங்கள யார் யார் இப்ப என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன குற்ற நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்காங்க, அதற்கான தண்டனை விவரங்கள் என்ன, அவங்களை இப்ப ஃபாலோ அப் பண்றீங்களா, அவங்க இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதே போல கியூ பிரிவு, நக்சலை தடுப்பு பிரிவு, உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போன்ற சிறப்பு பிரிவுகளை சேர்ந்த மண்டல காவல் அதிகாரிகளோடையும் dgp shankar jwal பங்கேற்கிறாரு இந்த கூட்டத்துல. அதே போல உதவி ஆய்வாளர் முதல் உயரதிகாரிகள் வரை அனைத்து காவல் அதிகாரிகள் சட்டம் ஒழுங்கு குறித்து டிஜிபி ஆலோசனை மேற்கொள்றாரு. அதே போல எல்லா காவல்துறையினருடன் இணைந்து மதிய உணவு இன்னைக்கு அருந்த போறாரு. அதே போல காவல்துறையினருக்கு இருக்கக்கூடிய குறைகள், அவங்களை இவ்வளவு நேரம் லெஃப்ட் ரைட் வாங்கினது மட்டும் இல்லாம அவங்க அவங்களுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு. குறிப்பாக வெவ்வேறு மாவட்டங்கள்ல கணவன் மனைவிகள் காவல்துறையில பணியாற்றினா ஒரே மாவட்டத்துல பணி வழங்க நடவடிக்கை, பெண் காவலர்களுக்கு குழந்தை பிறந்திருந்தா கேட்ட இடத்திற்கு பணிமாறுதல் வழங்கப்படும், அதற்கான நடவடிக்கைன்னு 4 மாவட்ட காவலர்களுக்கான குறைதீர் கூட்டத்திலையும் இவர் பங்கேற்றிருக்காரு. அதுல அவர்களுடைய குறைகள் கேட்டறியப்பட்டு சரியாக இருக்கும் பட்சத்தில், தேவையாக இருக்கும் பட்சத்தில் அது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளும் இருக்கு. இங்க எப்படி சென்னையில adgp arun IPS நடவடிக்கை பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறதோ, அதே போல ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய டிஜிபியாக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் தற்பொழுது நெல்லை மாவட்டத்திற்கு விரைந்து சம்பவ இடத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை கேட்டறிந்திருப்பது இன்னுமே மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. ஏற்கனவே இப்ப தமிழக காவலர்களுக்கான மரியாதை அப்படிங்கிறது இன்னுமே அதிகமா இருக்கு. தொடர்ந்து 4 என்கவுண்டர் அப்படிங்கும் பொழுது மக்கள் மத்தியில வரவேற்பும் சற்று நிம்மதியும் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கு.
வணக்கம். இப்போ நீங்கள் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ பொதுவான ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க. கூட சவுத் ஜோனில் சில மாவட்டத்துக்கு உள்ள சீஃப் ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் போடுறாங்க. எதுக்குன்னா அங்கே வேகன்சி ஜாஸ்தி இல்லையே, வெயிட்டிங் லிஸ்ட் பெருசாக இருக்கு, வேகன்சி ஊர்ல கூட அந்த ஊர் கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இது இப்போ உங்க மனுவில் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ப்ரொசஸ் பண்ணுவோம். பட் பொதுவான நாங்கள் இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் படி தான் போடுறோம். வெயிட்டிங் லிஸ்ட் படி போடும்போது அநேகமாக கொஞ்சம் தயக்கம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கும். சில கேட்டகரிஸ் மட்டும் நம்ம அதில் வெயிட்டிங் லிஸ்ட் தவறி அதை பார்க்காம போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு அவங்க ஒய்ஃப் இல்லை ஹஸ்பண்ட் அந்த ஊர்ல வேலை பார்க்குறான். ரெண்டாவது ஏதாவது ஒரு ஃபேமிலியில் ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு காவல் அதிகாரி பொறுத்தபடியே அவங்களுக்கு ஏதாவது ஒரு they have the child இப்போது பிறந்திருக்குன்னா அப்புறம் அவங்க இத்தனை கேஸ் வருது எலிஜிபிலிட்டியில் பார்த்து போடுவோம். மீதி வெயிட்டிங் லிஸ்ட் படி டைம் ஆகும். பட் முடிஞ்ச வரை அடுத்த பேட்ச்க்கு முன்னாடி ட்ரை பண்ணிடுவோம். சில ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருப்பாங்க பெட்டிஷன்ஸ். ஆஃபீஸர்ஸ் பொறுத்தபடியே that we will consider definitely, especially who have completed 1 year plus, that இப்போ எடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் we will consider those petitions as well. So நீங்களே வெயிட் பண்ண தேவையில்லையே. I think you told them already. எப்படி தேவையில்லையே. பெட்டிஷன்ஸ் நம்ம எல்லாம் பதிவு பண்ணிட்டோம். உங்களுக்கு பதில் கிடைக்கும் எல்லாருக்கும். அதை நாங்கள் சொல்லியிருக்கோம் சீஃப் ஆஃபீஸில். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் மனு கொடுத்துட்டு 3 மனு கொடுத்துட்டோம், 4 மனு கொடுத்துட்டோம், ஒன்றும் தெரியாத என்ன ஒரு தெரியல என்ன போயிட்டு இருக்கு. அது இந்த வாட்டி சொல்லியிருக்கோம். எல்லாம் பதிவு பண்ணிட்டு பதில் கரெக்டாக கட்டாயம் கொடுக்கணும். என்ன பதில் கொடுத்து உங்களுக்கு கட்டாயம் வந்துடுவோம். சரி, ரொம்ப நன்றி. Thank you.